கௌரவங்களாமா அச்சங்குடிக்கு அணித்தலைவர் ரஞ்சித்தனை கௌரவங்களாம்னே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் நந்தா காளி சேர்வை காளை மிக துடி மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவிலுக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
அச்சங்குடி INR குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று நம்பர் நான்கு இந்த அணியில் ஆடிக்கொண்டிருக்கின்றார். நம்பர் நான்கு நம்பர் நான்கு திரு புலியூரணி செபா அவர்கள் ராணுவ வீரன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நல்லா ஜோரா கைதட்டலாம். ராணுவ வீரன் மாடு பிடிக்க வந்திருக்காப்ல.
அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கற்காட்டிருப்பான் சாமி தேவர் சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமய மட்ட மாவூர் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை. அண்ணே வாடிவாசல் கொண்டாந்து வச்சுக்கோங்க. மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன்குழி வீரர்கள்
அச்சங்குடி அணியில் ஆடிக்கொண்டிருக்கின்ற நம்பர் நான்கு ஜபா அவர்கள் ராணுவ வீரன் என்பதை பெரும் மகிழ்ச்சி. ஹலோ ஹலோ ராணுவ வீரன் ஜெபா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அச்சங்குடி அணியின் ஆட்ட நாயகன் நம்பர் நான்கு ஜெபா அவர்கள் ராணுவ வீரன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் நந்தா காளி சேர்வை அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அச்சங்குடி INR குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த திருப்புவன புதூருக்கு பெருமை சேர்த்திடவா?
அச்சங்குடி INR குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூர் நந்தா காளி சேர்வை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம்
அச்சங்குடி INR குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப நீங்க உட்காருங்க. அப்ப கருப்பு கைலி கீழே உட்காருங்க.
அண்ணே, புதுக்கோட்டை மாவட்டம் திருமய வட்டம் மாவூர் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் கைதி காலை. அண்ணே வாடிவாசல் அண்ணா வச்சுக்கோங்கண்ணே. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்கள் அழைப்பதில் ஏற்று முன்கூட்டி வந்த மயில்ராயன் கோட்டை
அப்ப வந்திருக்கப்ப சந்தி வீரன் குழு, சந்தி வீரன் குழு, சந்தி வீரன் குழு உள்ள வந்துருக்க வந்திருக்கப்ப வாங்கப்ப. சந்தி வீரன் குழு கேக்குதா? உள்ள வந்திருக்கா, வாங்கப்ப வாங்கப்ப. உண்மையிலேயே சிறந்த ஒரு அணி, அழைத்தவுடன் வருகை தரக்கூடிய சிறப்பான ஒரு அணி. சிவகங்கை மாவட்டத்திற்கு சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழு சிறப்பான ஒரு அணி. வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள். மிக மிக நன்றி உங்களுக்கு. நல்லா உட்காருங்க சாமி கும்பிட்டு. உண்மையிலேயே உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். கூப்பிட்டா கண் மாதிரி வர்றீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
அண்ணே, கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள் தாங்கள் அணியை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயக மற்றும் தமிழரசன் மன்னர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வீரர்களை
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா,
மீனால் ஆடியோஸ், மீனால் ஈவன்ஸ், மீனால் கன்ஸ்ட்ரக்ஷன் சார்பாக அனைத்து சுற்று வார்டுகளுக்கும் ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற மீனால் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல அனைத்து சுற்று மாடுகளுக்கும் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசை வாரி வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ
மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் தமிழரசன் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அண்ணே ரோசட்டா அண்ணே உட்காந்துருங்கண்ணே.
அப்போ
அண்ணே விழாக்குழு ஒரு ஆள் உட்கார வைங்க
அப்போ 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 கருப்பு கைலி கீழே உட்காருங்க. கருப்பு கைலி கீழே உட்காருங்க.
அண்ணே, உட்கார வைங்க, இல்லாட்டி வெளியேற்றி விட்டுருங்கண்ணே.
அப்ப அந்த வாடி வாசல தம்பி கேக்குதா? கீழே இறங்குங்க, கீழே இறங்க ரெண்டு பேரும். ஏய் இறங்க கீழே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். இறங்கு தம்பி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக திருநகர் மண்ணின் மைந்தர்கள் திரு ராம்கி ஆர்மி அவர்கள் சார்பாக சார்பாகவும் தங்க பிரபு அவர்கள் சார்பாகவும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். திரு ராம்கி அவர்கள் சார்பாகவும் ராம்கி ஆர்மி அவர்கள் சார்பாகவும் தங்க பிரபு அவர்கள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இன்றைய தினம் ஆடிக்கொண்டிருக்கின்ற அச்சங்குடி அணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் காஞ்சிரம் தரணி அவர்களுக்கு பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காஞ்சிரம் வினோத் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நல்லா ஜோரா கைத்தட்டலாம். பிறந்த நாள் இன்னைக்கு தான் பிறந்த நாள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோடிக்கரை பிரபு மில்ட்ரி அவர்களும் கீழச்சேத்தூர் நாகராஜ், சிங்கப்பூர் கோபி, சோலையூர் லட்சுமணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதகனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அணை இதற்கு அடுத்தபடியாக திருமயம் வட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் மாவூர் மனித தேவ மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவரது கைதி காலை. அண்ணே வாடிவாசல் உணர்ந்து வச்சுக்கோங்கண்ணே. உங்களுக்கு மூன்று முறை நாலு முறை அறிவிச்சிட்டோம்னே. வாடிவாசல் உணர்ந்து வச்சுக்கோங்கண்ணே. அண்ணே அரியக்குடி ஏஎம்கே டிரான்ஸ்போர்ட் பாண்டியா காலை வாடிவாசல் உணர்ந்து வச்சுக்கோங்கண்ணே.
அரியக்குடி ஏஎம்கே பாண்டியன் பாண்டியா நண்பர்கள் வாங்க.
லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்தே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் டென் நிமிஷம், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அரியக்குடி ஏஎம்கே பாண்டியா நண்பர்கள் வாங்க, உள்ள வந்திருக்கப்ப. அரியக்குடி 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 சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே பாண்டியா நண்பர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக காளையார்கோவில் ஐஓபி பாலா பிரதர்ஸ் ஒளிபாய் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார்கோவில் ஐஓபி பாலா பிரதர்ஸ் ஒளிபாய் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
திருநகர் மண்ணின் மைந்தர் ராம்கி
அண்ணே
தங்க பிரபு அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் வட்டம் மாவூர் மணித்தேவர் நினைவாக யாழினி நாச்சியார் அவர் கைதிகாலை. அண்ணே வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே.
அந்த வந்திருக்கப்ப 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 வாடிவாசம் வந்திருக்கப்ப. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா மாவூர் நாச்சியார் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு வீரர்கள். அண்ணே டீம் வந்து உள்ள வந்து உட்காந்துட்டாங்கனே, மாடை ஒண்ணு வந்து வாடிவாசல் வச்சுக்கோங்கண்ணே.
டீம் உள்ள வந்துட்டாங்க. மாடு தான் உள்ள வரணும். மாடு வந்திருக்கப்ப மாடு வந்திருக்கப்ப புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் நாச்சியார் காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வெந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டம்.
அண்ணே ரோசட்டா அண்ணே கொஞ்சம் ஓரத்துல உட்காந்துக்கங்கண்ணே.
அப்ப அப்ப கீழே உட்காருங்க. அப்ப கருப்பு கையிலே அவரை உட்கார சொல்லுங்க. கீழே ரெண்டு பேரும் உட்காருங்க. ரெண்டு பேரும் கீழே உட்காருங்க. கமிட்டி கமிட்டி நிக்கிறேன். அப்ப
அண்ணே கமிட்டி இருந்தா அவங்களை வெளியேற்றி விடுங்கண்ணே.
கமிட்டி மெம்பர்ஸ் இருக்கலாம். அப்ப அங்கிட்டு போக சொல்லுங்க, வெளில போக சொல்லுங்க, வெளில போக சொல்லுங்க, கீழே உட்கார சொல்லுங்க.
அம்புட்டும் ஒன் ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் தான். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ உட்கார சொல்லுங்க. அப்ப உட்காருங்க, சும்மா பாட்டு கத்தப்படாது. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வைர பிரகாஷ் ஜீவா புரோட்டோ ஸ்டார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
மேலும் சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் தமிழரசன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் காளையார் கோவில் ஐஓபி பாலா பிரதர்ஸ் ஒலிபாய் பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கோடிக்கரை பிரபு மிலிட்ரி சார்பாக கீழசேத்தர் நாகராஜ், சிங்கப்பூர் கோபி, சோலையூர் லட்சுமணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா. அப்ப மாட்டுக்காரவங்க மாட்டுக்காரவங்க அமைதியா இருக்கணும். அமைதியா இருக்கு யாப்பு, உங்களுக்கு தெரியும், எல்லாமே தெரியும். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வெங்கடேஷ் வைர பிரகாஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற ஆளு கொஞ்சம் சைட்ல வந்துருங்கண்ணே, தள்ளி வந்துருங்கண்ணே, பின்னாடி ஏறி வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? அண்ணே ஜம்ப் அடிக்க கூடாது. ஜீரோ மூணு நம்பர் அண்ணே நல்லா கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்கண்ணே. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுனே. நேரங்கள் நெருங்கி லாஸ்ட் பார் போர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காலையா ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்று நிமிடம். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற கல்லடி தேவர் அவர்கள், கல்யாணி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிய கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அப்ப முன்னாடி இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் வாங்க, பின்னாடி வாங்க, கொஞ்சம் வாங்க, கோச்சுக்கிறாம.
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிற கௌதம் அண்ணே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
அப்ப கோச்சுக்கிறாம, கொஞ்சம் கோச்சுக்கிறாம, கொஞ்சம் கோச்சுக்கிறாம பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க.
நேர அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கல்யாணி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற கல்யாணி தேவர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
லாஸ்ட் பார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி இரண்டு நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
தம்பி பச்சை சட்டை உட்காருங்க கீழே.
லிவி ராஜா மோஜஸ் எங்கள் அழைப்பினை ஏற்று வருகின்றிருக்கின்ற லிவி ராஜா மற்றும் மோசஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். லிவி ராஜா திரு மோசஸ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
அண்ணே ரோஸ் உங்களுக்கு என்னென்ன வேணும்? எதை படிச்சு படிச்சு சொல்றது?
அப்ப என்னப்ப அப்ப உட்காருங்க, கீழே உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம்.